ஆ, வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை, இயற்கை சக்தியில் வாழும் முறை, இதை பற்றி நான் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக நான் பலருக்கும் சொல்லிக் கொடுத்து வருகிறேன். இதில் முக்கியமான இது முக்கியமான பங்கு அ, அ, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பதை நான் பல ஆண்டுகளாக சொல்லித் தந்து வருகிறேன். இதில் விண்வெளி அ, உணவில்லாமல் வாழும் கலை முறை என்று சொன்னாலே விண்வெளியில் ஆற்றலில் வாழ்கின்ற முறையாக அது மாறுகிறது. ஆஹ் உணவுங்கிறது பழக்கத்தில் அதை மக்கள் அதை புரிய தவறிவிட்டார்கள். மக்கள் பல லட்சம் ஆண்டுகளாகவே அல்ல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே ஏறத்தாழ ஒரு லட்சம் ஆண்டுகளாக உணவு பழக்கத்தில் இருக்கின்றவர்கள். அதான் விஷயமே. உணவு பழக்கத்தில் அந்த உணவு பழக்கம் ஏதோ ஒரு காரணத்துக்காக தொற்றி கொண்டு விட்டது, அவ்வளவுதான். அந்த இயற்கை புலன்களை தூண்ட வச்சு அவனை பழக்கி விட்டுரு. முதல்ல புலன்களை தூண்டுகின்ற விட அவனை பழக்கி விட்டுரு. எங்க உணவு பழக்கம் தொடங்குச்சுன்னா, விலங்குகளில் இருந்து மாறி வருகின்ற பொழுது மனிதன் இந்த ஐம்புலன்கள் பற்றி நல்லா புரிய ஆரம்பிக்கிறான். விலங்குகளுக்கு ஐம்புலன்களை முறையாக பயன்படுத்த தெரியாது. விலங்குகளுக்கு ஐம்புலன்களை அது இனப்பெருக்கம் செய்ததோடு நிறுத்திடும். ஆனால் மேல்நிலைக்கு செல்லுகின்ற பொழுதுதான் நாம் அதிகமாக இந்த சிந்திக்க வேண்டிய, ஏன் என்ன பசிக்குது, ஏன் ருசிக்குது, ஏன் கண், இதெல்லாம் சிந்திக்கிறப்போ தான் அவனுக்கு அந்த புரிதல் வருகிறது. அப்படின்னா உணவு பழக்கம் என்று அவன் புரிகிறான். இந்த உணவு பழக்கத்துக்கு காரணமாக இருக்கிற அந்த ஜீரண நீர் இது விலங்குக்கும் இருக்குது, நமக்கும் இருக்குது. அப்ப வேறுபடுத்துறான். ஓ, விலங்குகளுக்கு இருக்கிறவன் நமக்கு இருக்கக்கூடாது அவன் நினைக்கிறான். விலங்குகள் ஜீரநீர் சுரக்கலாம், அது யார்ட்டுமே கேள்வி கேட்காது, அது வந்து பதிவிலேயே வாழ்ந்துட்டு போகும். நாம அப்படி இல்லை, புதிய புதிய வழிகாட்டுதலின் பேர் தான் போகணும். நாம வந்து நாமளே ஜீரணையை நிறுத்த முடியாது. யாராவது நிறுத்தியிருக்காங்களா, யாராவது பயிற்சி பண்ணியிருக்காங்களா பார்த்து தான் போக வேண்டியது இருக்குது. ஒரு உணவு பழக்கத்தை மாற்றுவதற்கு கூட இன்னொருத்தர் போய் கேட்க வேண்டியது இருக்குது.
ம்.
ஆக நாம் அறிவில் மூத்தவராக இருந்தாலும் கூட நாம் மிகப்பெரிய பலகீனமானவர்கள் தான். அறிவில் மூத்தவர்களாக இருந்தாலும் நாம் பலகீனமானவர்கள் தான் என்பதற்கு இது ஒரு சான்று. ஒரு மாடை விட பல மடங்கு நம்ம ப- மாடு ஒரு மாட்டை விட நாம் பல மடங்கு உடல் பலத்தில் பலகீனமானவர்கள். ஏனென்று சொன்னால் அறிவு வளர்கின்ற பொழுது இயற்கை தானாகவே அறிவு பலத்தில் தான் வாழ வேண்டுமே தவிர உடல் பலத்தில் வாழக்கூடாது என்பதற்கு உடலை சுருக்க வைக்கிறது. அதான் விஷயமே. உடலை சுருக்க வைக்கிறது. ஆனால் விலங்குகள் பெருத்து போய்விடுகிறது, நாம உடம்பை சுருக்க வைக்கிறோம். அதான் இயற்கை. அதனாலதான் உடம்பை சுருக்க வேண்டும், ஊனை சுருக்க வேண்டும், உள்ளொளி காண வேண்டும். உண்மையை கண்டுபிடிக்கிறது உள்ளொளி, வேற ஒண்ணுமே இல்லை. உள்ளொளி காண வேண்டும் கற்பனை பண்ணிட்டு அப்படி டாய் டூயின்னு என்னென்னமோ சொ- எல்லாம் உள்ளொளி சொல்றது அப்படி. அது வள்ளலார் சொன்னாலும் சரி, அது தேவாரம் சொன்னாலும் சரி, திருவாசகம் சொன்னாலும் சரி, அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அறுபத்தி ஆ, பதினோரு நாயன்மார்கள், அறுபத்தி நாயன்மார்கள் அறுபத்தி மூணு, ஆழ்வார்கள் பதினொன்னு, அப்புறம் சித்தர்கள் எக்கச்சக்கம், இந்த லிஸ்ட்லயே வராதவங்க சித்தர்கள் ஏராளமான. இவர்களெல்லாம் சொல்லுவது வேற ஒண்ணும் இல்லை, இந்த தான் இதை வச்சுக்கிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நாம இதை வந்து அறிவியலா நம்ம மாத்தணும். நாம அறிவியலா மாத்தி விண்வெளி குடியிருப்பு அப்படிங்கிற கொண்டு வரோம். நமக்கு நானூறு கிலோமீட்டர் தான். இதை சொல்லி சொல்லி மண்டையில ஏத்தணும் எல்லாத்திட்டையும். நம்ம போ பயணம் பெற தூரமே நானூறு கிலோமீட்டர் தான். இதற்கு இந்த ஹைட்ரஜன், ஹைட்ராக்சைடு இதெல்லாம் வந்துட்டா எரிபொருள் செலவு ரொம்ப கம்மியாயிரும். எலக்ட்ரிசிட்டி வச்சுட்டே மேலே போயிடலாம். எலக்ட்ரிசிட்டி வச்சே மேலே போயிடலாம். எலக்ட்ரிசிட்டி வச்சுட்டு மேலே போகலாம். அதற்கான கயிறு அதற்கான கயிறு வலுவான கயிறு கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. அது ஒருங்கிணைக்கப்படணும் க- கருவி. இப்போ பாராசூட் கருவிலாம் பார்த்தீங்கன்னா, பாராசூட் பறக்கிற க இந்த பாராசூட் பறக்கிற அந்த கயிறு சாதாரண கயிறு இல்லை. ஒவ்வொரு கயிறும் பார்த்தீங்கன்னா ஒரு டன்னு தாங்கும். ஒரு பெரு வரல தான் இருக்கும், தச்சோடு தான் இருக்கும், சுண்டு வரல தான் இருக்கும். அது ஒரு டன்னுமே தூக்குற அளவுக்கு சக்தி இருக்கும். அந்த அளவுக்கு செயற்கை நார் அதெல்லாம் இப்படித்தான். இதை வைத்துக்கொண்டு நம்ம வந்து மோட்டார் வச்சுக்கொண்டு நானூறு கிலோமீட்டர் மேலே போகலாம். இப்படி அப்படியே தொங்குற மாதிரி, கொடி தொங்குற மாதிரி ஆகாயத்துக்கு நம்ம பூமிக்கும் கொடி தொங்க, அங்கங்க கொடி ஊஞ்ச கொடி தொங்குற மாதிரி ஊஞ்ச கொடி தொங்குற மாதிரி தொங்கிட்டே இருக்கு. அதை பிடிச்சி மேலே மேலே போய் கொடியேறி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்பதான் இந்த பூதவெளியை விட்டு தப்பிக்க முடியும். என்னது பூதவெளி?
தப்பிக்க முடியும்.
ஆஹ் இந்த பூதவெளின்னு சொல்றது வேற ஒண்ணும் இல்லை, பூமியிலிருந்து தப்பிச்சு போறத பூதவெளி. இப்ப தப்பிச்சு போயிட்டாங்க. தப்பிச்சு போய் ஒரு தற்காலிகமா அங்க வச்சிருக்காங்க. நிரந்தரமா யாரும் தங்குறது இல்லை. ஆனா நாம என்ன பண்றோம், நிரந்தரமா தங்கி இனப்பெருக்கம் செய்து இந்த மனித குலம் அழியக்கூடாது. இயற்கை நோக்கமே மனித குலம் அழியக்கூடாதுங்கிறது தான் இயற்கை நோக்கமே. இயற்கை நோக்கம் நம்ம நோக்கமெல்லாம் கிடையாது. இயற்கை இயற்கை நோக்கம் தான் இது, வேற ஒண்ணும் இல்லை. நாமெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. மனிதன் இயற்கையின் தேவையை புரிந்து கொண்டு அப்படி வாழணுமே தவிர, அதாவது இயற்கையின் தேவையை புரிந்து கொண்டு அப்படி வாழ வேண்டும். எப்படி? இயற்கையின்
தேவையை புரிஞ்சுக்கிட்டு வாழணுங்க.
ஆமா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இயற்கை கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி வார்த்தையில போட்டு தள்ளிடுது, போட்டு போட்டு அட்ரா அவனை. இதுதான் அங்க இருக்கிற இயற்கை கொடுக்கிற பனிஷ்மெண்ட் நமக்கு. அதை நான் புரிஞ்சு பார்க்கும்பொழுது தெரியுது, ஓ, இயற்கை அறிந்து அதை தேவை அறிந்து தொலைநோக்கு பார்வையில் எவன் சிந்திக்கிறானோ அவன் மட்டும்தான் அங்கே உருப்படியாக இருக்க முடியும் அப்படிங்கிறதான் அது இயற்கையின் இயற்கையின் ரகசியமா இருக்கு. சரி, இப்ப நம்ம என்ன பண்றோம், இந்த மரணத்தை இப்ப நம்ம இந்த திருப்பி நம்ம என்ன ஐம்பது நாற்ப ஐம்பத்தி நாற்பத்தி ஏழாவது பாடத்தை ஒரு இடம் பார்த்துடலாம். மரணத்தை பற்றி சொல்லுகின்ற அப்ப இது இந்த அப்ப இந்த கருவிகள் வளர்கின்ற பொழுது, இந்த கண்டுபிடிப்புகள் வளர்கின்ற பொழுது, ஆஹ் இந்த ஒரே நேரத்தில் மூன்று வகையான உபரி நமக்கு வருது. இப்ப மற்ற மின்சாரம் பார்த்தீங்கன்னா, இந்த மின்சாரம் தயாரிக்கிறதுனால இந்த நாடே நாசமா போகுது, உலகமே நாசமா போகுது. இந்த மின்சாரம் தயாரிக்கிற மலிவு நிலை தெரியாம சுற்றுச்சூழல் நாசம் பண்றது இந்த நிலக்கரியும் பெட்ரோலும் தான். நிலக்கரி, பெட்ரோல், டீசல். அதாவது நிலக்கரியும் ஆஹ், நிலக்கரியும் பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்படுகிறது. மற்ற இதர ப- அஹ் நெ- நெ- பெட்ரோல் டீசல் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதெல்லாம் மேலே வந்து டன்னு ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான டன்னு என்ன போகுது? க கரிப்புகை போகுது. சரி, இதுல வந்து தூய மின்சாரம் தயாரிக்கிறது நம்ம க- நாம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா?
சரி.
அந்த தூய மின்சாரம் தயாரிக்கிறது அது வந்து மூன்று வகையான நல்ல பொருளை தருகிறது. ஹைட்ராக்சைடு பேட்டரி, அதில் அதை வச்சு பேட்டரி உற்பத்தி பண்ணலாம். ஹைட்ராக்சைடுங்கிறது அதிகமான காரத்தன்மை உடைய. என்னுடைய இப்ப நாம கண்டுபிடிச்சிருக்கிற வரக்கூடிய ஹைட்ராக்சைடு என்பது செங்கல் நிறத்தில் இருக்க அந்த ஹைட்ராக்சைடு. அது வந்து விசித்திரமான ஹைட்ராக்சைடு, இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்காத ஹைட்ராக்சைடு, யாரும் கண்டுபிடிக்காத ஹைட்ரா. ஏன்னா நம்ம வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா துத்தநாகம். துத்தநாகம் வச்சோம்னா அது சாதாரணமா லேப்ல ஆய்வகத்தில் பார்த்தீங்கன்னா ஜிங்க் ஹைட்ராக்சைடுன்னு கொடுத்தோம்னா ஒரு வெள்ளைப்பொடி மாதிரி கொடுப்பான். ஒரு காப்பர் ஹைக்ச காப்பர் ஹைட்ராக்சைடுனா செம்பு செம்பு பார்த்தீங்கன்னா அந்த என்ன உரத்துக்கு பயன்படுது, ப்ளூவாக இருக்கும்.
சரி.
ப்ளூ ப்ளூ ப்ளூவாக இருக்கு பார்த்தீங்கன்னா போடுவாங்க. அது அது ஜி- அந்த ப்ளூ நிறத்தில் இருக்கு. ஆனால் நம்மளது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அஹ் இஸ் அந்த காவி நிறத்தில், அதாவது செங்கல் நிறத்தில் இருக்கிற ஒரு விசித்திரமான ஹைட்ராக்சைடு. நான் அதை காமிச்சேன், இதை இதில் காமிச்சேன், இது ஏஐல காமிச்சேன், தொழில் செயற்கை அறிவுல காட்டும் பொழுது உங்களுக்கு வித்தி விசித்திரமான நிறத்தில் இருக்கிறது. அதான் சொன்னேன், எங்களது விசித்திரமாக தான் இருக்கும்.
சரி.
அவன் சொல்றான் இப்படித்தான். அப்ப ரெண்டு கம்பி வச்சா காப்பர் வச்சா நீளமா வர வேணும், ஜிங்க் வச்சா வெள்ளையா வரணும். நீங்க என்னடா ரெண்டையும் வைக்கிறீங்க, ரெண்டையும் வைக்கிறப்ப ரெண்டும் கலந்து ஒரு மாதிரி நிறம் வருது. அதுதான் நாங்க கண்டுபிடிச்ச நிறம். நாங்க கண்டுபிடிக்கல, அது இயற்கை தருகின்ற நிறம். பாருங்க, இத வந்து மூணு வருதுங்கிறது உற்பத்தி பண்ணணும். இந்த உ- மூணு வருதுங்கிறது பெரிய பெரிய விஷயம். ஒரு பொருளில் மூணு வரவே வராது, கழிவு தான் வருது. நம்மள கழிவே கிடையாது, கழிவே கிடையாது. அத்தனை ஆக்கத்தை நோக்கி போகிறது.
கிடையாது.
சரியா? இந்த கண்டுபிடிப்பு விஞ்ஞானிகள்லாம் அதனாலதான் எல்லாரும் இப்ப நம்ம நம்ம மாணவர்களும் செய்ய சொல்லி ரெண்டு மூணு பேர் அங்கங்க செஞ்சு பார்த்துருக்குறாங்க. எல்லாம் மல்டிமீட்டர் வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஆமா, நாலு பேர் இது வரைக்கும் மல்டிமீட்டர் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் மல்டிமீட்டர் மல்டிமீட்டர் ஒன்று தான் விலை ஜாஸ்தி நூற்றி, மற்றதெல்லாம் சும்மா அஹ், மூடியிலே வச்சு செஞ்சுட்டு போயிடலாம். ப்ரூஃப் பண்றேன் நான் சொல்லிட்டேன், காலையில் கூட சொன்னேன், இது ப்ரூஃப் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். விஞ்ஞானிகள் ஒத்துக்கொண்டால் கட்டாயம் வரும். அப்புறம் அதற்கப்புறம் டெவலப்மெண்ட் இருக்குது. அப்புறம் தான் இருக்குது மொத்த அணு உலை, மொத்த அப்புறம் இந்த நீர் மின்சாரம், அந்த மின்சாரம், இந்த மின்சாரம், அனல் மின்சாரம், புனல் மின்சாரம், எல்லாத்துக்கும் முடிவு கட்டிடலாம். ஏன்னா அவரவர்கள் வீட்டில் மின்சாரம் தயாரிப்பாங்க. அவரவர்கள் வீட்டில் மின்சாரம். நம்ம நோக்கமே சாதாரண இந்த பூமிக்கு எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்தை கண்டுபிடிச்சு கொடுக்கணும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவில் அதிகபட்சமா போனா ஒரு பாஞ்சாயிரம் ஒரு பேட்டரி வாங்குற மாதிரி, ஒரு டியூப்லர் பேட்டரி வீட்டில் யூபிஎஸ் வாங்குற மாதிரி ஒரு ப- பதினஞ்சாயிரம் போட்டு வை- வச்சுட்டோம்னா அது வருது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வேலை செய்யும்.
சரி.
ந- கிணத்தண்ணி மட்டும் பிடிச்சி பிடிச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். கிணத்தண்ணி மட்டும்
புடிச்சு புடிச்சு ஊத்திக்கலாம்.
ஊற்றிக்க வேண்டியதுதான். ஊற்றிட்டு அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. கரெக்டாக ஆயிரம் வாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் வாட்ஸ், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் வாட்ஸ்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபத்தி நாலு யூனிட் எங்க வருது?
சரி.
ம் ஒரு ஃபேக்டரி, சின்ன ஃபேக்டரி ரன் பண்ணலாம். என்னது குட்டி ஃபேக்டரி,
ஆ பண்ணலாங்க. பண்ணலாங்க.
அந்த அளவுக்கு மின்சாரம் வருது. ஆமா, அதான் விஷயமே. இதுக்கு மலிவான பொருள் தான், எதுவும் கடுமையான பொருள் எதுவுமே கிடையாது. மலிவான பொருள் தான். சரி, மரணத்தை பற்றி பேசுகின்ற பொழுது மரணத்தை மூன்று வகையாக பிரித்திருக்கிறார்கள். முதல் வகை மரணம் யோகிகளுக்கு மட்டுமே சாத்தியம். நாம யோகிகளை மாறுறோம், அதான்
சரி.
யோகிகளுக்கு மட்டும் சாத்தியம். அப்ப நாம யார், பாவிகளா? அது என்ன யோகிக யோகினா வானத்திலிருந்து பிறந்தானான்னு கேட்கிறேன். அது யாரா இருந்தா என்ன, எவனா இருந்தா என்ன, யோகினா வானத்திலிருந்து வந்தானா? அவனும் அம்மா வயிற்றிலிருந்து வெளியே வந்தவன் தானே.
ம்.
அம்மா யோகிகள்னு தனி ரூட்டே கிடையாது. எல்லா அம்மா வயிற்றுல பிறந்ததா வரணும். பிறந்து அந்த அசைவம் சாப்பிட்டு எல்லா தப்பும் பண்ணிட்டு தான் வரணும். அவன் அதுதான் யோகி. யோகினா ஒன்னும் ஏழாம் நிலை அவர் தான். நம்ம ஏற்கனவே இங்க முன்னாடி சொல்லிட்டான், இந்த யோகினா கற்பனை பண்ணிக்க வேண்டாம். அது திருமூலரா இருந்தாலும் சரியே, அது பதஞ்சலியா இருந்தாலுமே எல்லாமே தாய்ப்பாலை குடிச்சு ஆஹ் அசைவம் சாப்பிட்டு வெளியே வந்தவங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க யோகினா எது புனிதன்னு நினைச்சுக்காதீங்க. எல்லாம் அசூசியிலிருந்து வந்தவன் தான்.
ஆமா. இறை கணங்கள்ன்னு சொல்றாங்கல்லங்கய்யா. அவங்களையெல்லாம் ஒரு இறை கணங்கள், இறை தூதர்கள் அப்படின்னு சொல்றாங்கல்லங்க.
ஒரு கணங்களும் கிடையாது, ஒரு புடலங்காயும் கிடையாது.
அதையெல்லாம்
எல்லாம் இங்கிருந்து போன புடலங்காய் தான். சும்மா இதெல்லாம் கற்பனையா பண்ணிட்டு நம்மளை போட்டு ஏமாத்துருக்குன்னே சொல்றது. அப்படியெல்லாம் சொல்லவே உயர்த்தியே பேசக்கூடாது. எவனையும் உயர்த்தி பேசக்கூடாது. உன்னால என்ன பங்கு செய்ய முடியும்? உயர்த்தி பேசுறதுனால நமக்கு ஒரு பயனும் இல்லைங்க. என்னது
சரிங்க. பயன் இல்லைங்க.
என்ன பயன்? இயற்கணங்கள், தூதுவர், புண்ணாக்கு, புடலங்காய் பேசிட்டு ஏற்பட்டு உட்காந்து குசு விட்டுட்டே உட்காந்துருக்க வேண்டியதா, சாக்கடையிலே உட்காந்துருக்க வேண்டியதா. அப்படி பேசிட்டு நீ சாக்கடையில உட்காந்துட்டே இருக்க வேண்டியதா. அது அதை பிடிச்சி மேல வந்தா பரவாயில்ல, நீ சாக்கடையிலே உட்காந்துருக்கிற. அதுக்கு அடிப்படையே பசி ருசி. அதை விடுறான் முதல்ல. பசி ருசி விடுறது தான் இந்த பயிற்சி. பசி ருசி அவன் பசி ருசி விட்ட வந்தான். அவன் பசி ருசியை அந்த நோயை கடந்து வந்தான் அவன்.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்படி கடந்துட்டா நீங்க என்னவா மாறுறீங்க? அதுதான் அது. இப்ப அது கணங்கள் இதெல்லாம் என்னன்னா அது அது இது வந்து திருவாசகத்துல சொல்லப்படுகிறது. மனிதனா பிறந்து கடைசியில மேல்நிலைய தூய் தத்தம் வரிசையால் தத்தம் வரிசையால் இன்புறும் மேல் மக்கள். இந்த தத்தம் வரிசை வரிசை வரிசையா மேல போறீங்க அப்படிங்கிறாரு. தத்தம் வரிசையால் இன்பு.
சரி, சரிங்க.
இது நான்மணி கடிகைன்னு ஒரு பாடல் இருக்கு. நான்மணி கடிகைன்னு ஒரு பாடல் இருக்கு. அற்புதமான பாடல் நான்மணி கடிகை.
சரிங்க.
அதுல அவன் சொல்லியிருப்பாரு, அதுல அழகா சொல்லுவாரு. அந்த நான்மணி விளம்பி நாகனார் ஒரு இடத்துல சொல்லுவாரு, இந்த காளைகள் இருக்கு இல்லையா, காளைகள் காளைகள் எருது காளைகள் என்ன பண்ணும், அந்த தண்ணீரை தண்ணி ஓரத்துல இருக்கிற அந்த செடிகளை சாப்பிட்டு புல்லினங்களை சாப்பிட்டு உடம்ப மொழு மொழுன்னு வச்சிருக்குமா. உடம்ப மொழு மொழு நல்லா பொதிகால மாதிரி வச்சிருக்குமா. இந்த புலி என்ன பண்ணுமா, உழுவேன புலி உழுவை, இந்த ஊனுண்டு உழுவை நிரம்பெறும். உழுவேன புலி, இந்த இடத்துல உழுவேன மீன், உழுவேன புலி. இந்த உழுவை என்ன பண்ணும்னா அங்க இருக்கிற விலங்குகளை தின்னு கொழு கொழு கொழுன்னு வச்சிருக்குமா.
மூணாவது சொல்றாரு, அரிசியை உண்டு, கீழே அப்படியே எழுதுறாரு, அரிசியை உண்டு வாழும் கீழ் மக்கள் எழுதுறாரு.
ம். சரிங்க.
அரிசியை உண்டு வாழும் கீழ் மக்கள் எழுதுறாரு. அரிசி உண்றவனா யாரு?
கீழ் மக்களுங்க.
அப்படியே வி- அப்படியே நான்மணி கடிதம் எழுதியிருக்கார்.
சரிங்க, சரிங்க.
இதை விட பச்சையா அவன் எழுத முடியாது. வள்ளலார் கூட அப்படி மறைவா அப்படி இப்படி சொன்னாரு. ஆனால் இவரு விளமைடாகனார் அரிசியை உண்
அவங்க மனசு காயமாகும்னு சொல்லிங்க.
ஆமா, அரிசியை இன்ப அ- அ- அரிசியை பின்பற்றி வாழும் கீழ்னு எழுதிட்டார். கீழ யாரு? அரிசியை உண்டு வாழும் கீழ். மேல வந்து காங்கையும் காளை, காளைகள் வந்து அஹ், புல்லை தின்று கொழுத்து வாழும், புலிகள் வந்து மற்ற உயிரினங்களை தின்று கொழுத்து வாழும். இந்த அரிசியை உண்டு வாழும் கீழ் மக்கள் கொழுத்து வாழ்வார்கள். தத்தம் வரிசையால் இன்புறும் மக்கள் தத்தம் வரிசையை புரிந்து கொண்டு மேல்நிலைக்கு செல்வார்கள் மேல்நக்கன்னு அறுபத்தி நாலாவது பாடல் எழுதியிருக்கார். ஊனுண்டு உழுவே நிரம்பெறும் புல்லினத்தின் நெல்லை, அஹ், அதாவது அஹ், அஹ், ஊனுண்டு உழுவே நிலம்பெறும், ஆஹ் புல்லினத்து ஆஹ் காளைகள் நிரம்பெறும், ஆஹ் அப்புறம் நெல்லின் அரிசியான் இன்புறும் கீழ், நெல்லின் அரிசியான் இன்புறும் கீழ், தத்தம் வரிசையால் இன்புறும் மேல் அப்படி முடிச்சிருப்பார். ஊனுண்டு உழுவை நிரம்பெறும் புல்லினத்து ஆஹ் ஊனுண்டு உழுவை நிரம்பெறும், அப்புறம் அஹ், நீர் நிலத்து புல்லினால் இன்புறும் காளையும் ஆக எழுதியிருப்பார். ஊனுண்டு உழுவே நிலமரும் நீர் நிலத்து புல்லினால் இன்புறும் காளையும் நெல்லின் அரிசியால் இன்புறும் கீழ். ஒரே வரிசையில நெல்லின் அரிசியான் இன்புறும் கீழ், நெல்லுங்கிற அரிசியை தின்னு இன்பக்கள் இன்பு கீழ் மக்கள் இன்புற்று இருப்பார்கள். அப்ப நெல்லை தின்னுட்டு இன்புற்று இருப்பார்கள் யாரு? கீழ் மக்கள்.
சரி. சோறே சுகம்.
நெல்லின் அரிசிய அஹ், ஒரே சோரே சுகம், நெல்லின் அரிசியால் இன்புறும் கீழ், ஒரே வரி, நெல்லின் அரிசியான் இன்புறும் கீழ், ஒரே வரிசையில நாலு வாக்கு நாலு சொற்களை போட்டாச்சு. அடுத்தது தத்தம் வரிசையால் இன்புறும் மேல், தத்தம் வரிசையால் இன்பு. அப்ப இந்த வரிசைப்படுத்துறார். காளைகள் எப்படி இருக்கும், ஊன் திங்கிறது எப்படி இருக்கும், சோறு திங்கிறவன் எப்படி இருப்பான், மற்றவன் எப்படி இருப்பான்னு வரிசைப்படுத்துறார்.
சரி.
எவ்வளவு ஒரு அறிவியல் இருக்கு பாருங்க இதுல.
ஆமாங்க.
இந்த அறிவியல் அந்த நான்மணி கடிகள் இருக்கு. நான் வெங்கடேசன் பேசியிருக்கேன், ஆச்சரியமா தான் இருக்குதுன்ட்டார் அவர். அப்ப நான் சொல்லும் பொழுது இப்படி ஒரு பாடல் இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி ஏராளமான பாடல் வந்து மண்டையை போட்டு உழுக்கிற பாடல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா நாம தான் சோறு கண்ட இடமே சுகம்னு உட்காந்துருக்கோம்ல. சோறு போடுவான்னு தெரிஞ்சா ஓடியே போயிடுவான். சோறு போடுறான்னு தெரிஞ்சா முதல் ஆளா உட்காந்துருப்பான். சரியா? இதுதான் சோறு கண்ட இடமே சுகம், சோத்துக்கெல்லாம் அதை பார்ப்பான்னு சொன்னபடி கேட்பான். இதெல்லாம் அப்படிதான் எழுதப்பட்டது. சரிங்களா? ஆக முதல் வகை இது பூரண பரிபூரண யோகிகளுக்கு மட்டுமே வாய்க்கும். இது கோடியில் ஒருவருக்கு. அது என்ன கோடியில் ஒருவருக்கு? முயற்சி பண்ணா நாம மாத்தலாம்.
சரிங்க.
அது என்ன கோடியில் ஒருவர்னா என்ன? மொத்தமா தமிழ்நாட்டு எட்டு கோடி பேருக்கு எட்டு பேருக்கு தான் வருமா? நம்மகிட்ட எக்கச்சக்கமான பேர் பயிற்சி.
நம்மளால முடியும்.
யார் வேணா முயன்றால் முடியும் தான்.
முயன்றால்
அப்படி உயர்வா சொல்லி வச்சுட்டாங்க, எப்படலாம் உயர்வா போகாவங்கப்பா அப்படின்னு. இப்படி அப்ப இங்கே சொல்றாரு, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தென்மையவர்த்த கூலி தரும். அப்ப இங்க தீமை தான் நிறுத்துறீங்க. அங்க பசி தாகம் ருசி என்பது எந்த வகையான குறிக்கோளும் கிடையாது. பசிக்கு குறிக்கோள் கிடையாது, ருசிக்கும் குறிக்கோள் கிடையாது. நாம நம்மளுடைய வாழ்க்கைக்கு தான் குறிக்கோள். நம்ம பல்வேறு கற்பனை பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னா அது நீண்ட காலம் ஆரோக்கியமா இருக்கணும்.
நீண்ட கோர ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உணவு பழக்கம் பயன்படாது.
சரிங்க. சரி.
உணவு பழக்கம் ப- உணவு பழக்கம் தான் இன்னைக்கும் இன்னைக்கு உணவு பழக்கம் உணவு பழக்கம் தான் இன்னைக்கும் அறிவியல் சொல்லுகிறது. கன்சியூமர் கன்சியூமர் கன்சியூமர்னா நுகர்கின்றவன். கன்சியூமர் கூட்ஸ், கன்சியூமர் ஆக்ட் அப்படின்னா நுகர்வோர் சட்டம்னு அர்த்தம். நுகர்வோர் சட்டம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நீ ஏதாவது ஒரு பொருளை வாங்கி பழக்கப்படுத்துறீன்னா அதை உனக்கு நீ நினைக்கிற மாதிரி பலன் தருதா, நீ நினைக்கிற மாதிரி பலன் தெரியலையா, அதுக்குத்தான் சட்டமே தவிர நீ அது ஆரோக்கியமா இருக்கிறேங்கிற அது கேள்வி இல்லை. கடையில விற்கிற பொருள் வாங்கி தின்னீங்கன்னா அது அளவு கரெக்டா இருக்கா, நூறு கிராம் போட்டிருக்கானா, அது தொண்ணூத்தி ஏழு கிராம் போட்டிருக்கானா, மறைச்சிருக்கானா அப்படிங்கறதான் விஷயமே தவிர அதை தின்னு நீ செத்தா அதை பத்தி கவலை இல்லை. அதில் குவான்டிட்டி சாராயம் வாங்கினாலும் கூட அது நூறு மில்லி இருக்கான்னு அர்த்தம். அது தொண்ணூத்தஞ்சு மில்லி இருந்தா நீ வந்து நான் பணம் கட்டி நான் வந்து நூறு மில்லி கேட்டேன், இவன் தொண்ணூத்தஞ்சு மில்லி கொடுத்துருக்கான்னு சொன்னி அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குமே தவிர உன்னுடைய ஆரோக்கியத்துக்கு பாதுகாப்பு கொடுக்காது. அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாமே நுகர்வு பொருள்னு அர்த்தம். அதுல எல்லாமே வருது போதைப் பொருள். அப்ப இது குறைந்த போதைத்தன்மை உடையது. மற்றதை உடனடி போதனை தர போதை, மற்றதுல உடனடி போதை, இது மெல்ல போ- அப்ப இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு உணவு என்பது மொ- அஹ், உணவு என்பது மெல்ல மெல்ல கொல்லும் விஷம். இதுக்கு பேரு ஸ்லோ பாய்சன் அப்படின்னு சொல்றாங்க. முடிச்சுக்கலாம். இரண்டாம் வகை சாதாரண வாழ்வு வாழ்ந்து உடல் முதுமையினால் தளர்வு அடைந்து ஏற்படும் யோகம் பழகாதவர்களின் மரணமாகும். அது என்ன யோகம் பழகாதவரின் மர- மரணமாகும்? அங்கதான் தொல்காப்பியத்தில் சொல்லப்படுது. ஆஹ் நாளிரு வழக்கின் தாபதர் பாக்கம் அட்டாங்க யோகத்தை செய்கின்ற அறிவ அஹ், மக்கள் இருக்கிறார்கள். அறிவை அடிப்படை கொண்ட நம்மளுடைய கல்வி எல்லாம் அறிவியல் அடிப்படை கொண்டதுதான். சித்தர்கள் வாழ்க்கை அத்தனையுமே அறிவியல் தான். இப்ப சொல்ற அறிவியல் அவன் அப்பவே சொல்லிட்டானே.
சரிங்க.
இவங்கெல்லாம் நூத்த இவ- வெள்ளைக்காரனுடைய சிஸ்டமே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறுல தான் தொடங்குது. மேற்கு நாடு ஆயிரத்தி அறுநூறு எழுநூறு தான். அவனுக்கு இந்த அறிவு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவன் சொல்றதான் சட்டம்னு போயிட்டான். இங்க நம்ம ஏற்கனவே கட்டடம் கட்டி வீடு கட்டி நீளம் கிளம் புள்ளி புள்ளி சதுரம் வட்டம் எல்லாம் கணக்கு போட்டு அப்போ வானலாவ கோபுரம்லாம் கட்டியிருக்கிறோம். வானலாவ கோபுரம்லாம் கட்டியிருக்கான்.
கோபுரம்.
கணக்கு தெரியாம எப்படி கட்ட முடியும்?
ஆஹ முடியாதுங்க.
கணக்கு நீ என்ன சாதாரண விஷயமா? ஆ? ஆயிரம் ஆண்டுகள் ரெண்டாயிரம் ஆண்டு
நிக்குங்களா? நிலைச்சு நிக்குங்களா? கட்ட கட்ட இடிஞ்சு விழுந்துருமில்லங்க.
கட்ட கட்ட இடிஞ்சு விழுந்துருமில்ல.
அதுவே
அவ்வளவு பெரிய கட்டடம் கட்டி இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயிலை பார்த்தீங்கன்னா மிரண்டு போய் நிற்கணும். அடே எங்க அப்பா எவ்வளவு பெருசு. நம்ம எத்தனை முறையும் நான் பார்த்திருக்கேன், ஒரு பத்து பன்னெண்டு முறையும் நான் பார்த்திருக்கேன். போறப்பெல்லாம் மிரண்டு போய் நிற்பேன். அடே எங்க அப்பா என்ன கட்டுமானம், என்ன அறிவு. அப்படின்னா பிறக்கும் பொழுது அறிவோட பிறந்திருப்பானுங்களா? அவ்வளவுதான் அப்படி செய்ய முடியும். நம்ம விளையாட்டு கிடையாது. அந்த அறுபத்தி நாலு கலைகள்ல அது வருது. கட்டடக்கலை அறுபத்தி நாலு கலைகள் அதுல வருது. இத்தனையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் குருகுல கல்வி. கூடயே இருக்கு. அப்ப கூடயே இருந்து பழகிறது. அதாவது குருகுல கல்வின்னு ஆசிரியரோடையே இருப்பது, பற்றலையே இருப்பது, அங்கிருந்து கத்துக்கிட்டு வெளியே வர்றது. இந்த பல கலைகளை கட்டு அதே மாதிரிதான் இந்த தாபதர் பாக்கம் இருக்கிறது. தாபதர் பாக்கம் அந்த துறை இருந்திருக்கிறது, அறிவர் துறை இருந்திருக்கிறது. இதெல்லாம் அப்புறம் பொருணர் துறை, வேளியர் துறை, பார்ப்பனர் துறைன்னு இருந்தது. அந்த பூசை பண்றவன் பார்ப்பனர் துறைன்னு பூசை பண்றவன் இல்ல, அடுத்தவனுக்கு பாடம் சொல்லி தர்றவன்னு அர்த்தம். அதான் அது. இவன் வேற மாதிரி கதை பண்ணிட்டானுங்க.
ம்.
பார்ப்பனர் துறை அப்படின்னாவே வேதியர் து- வேதியர் வேதியர் அப்படின்னாவே பார்ப்பனர் அப்படின்னாவே பாடம் சொல்லி கொடுத்து அவனை மேலேற்றுக்கிறவன் அர்த்தம், ஆசிரியர்னு அர்த்தம். அவ்வளவுதான் அந்த இடத்துல. இவன் பிறப்பில கொண்டு வந்து மாட்டி விட்டான். பிறப்புல யாரும் கிடையாது, எல்லாமே தொழில் பெயர் தான். எல்லாமே
தொழில் பெயர் தானுங்க.
தொழில் பெயர். டிரைவருங்கிறான், கண்டக்டருங்கிற என்னது? டிரைவர்னு யாரு? வண்டி ஓட்டுறவன். கண்டக்டர்னு யாரு? வண்டி நடத்துறவன். இதுதான். இது போய் சாதியை ஏற்றி விட்டீங்க, அப்புறம் கண்டக்டர் சாதி ஒண்ணு கொண்டு வந்துடலாமா? என்ன மாப்பிள்ளை என்ன பண்றாருங்க? கண்டக்டருங்க. அப்ப கண்டக்டர் சாதியில பத்திரத்தில் எழுதிடலாமா? வண்டி என்ன பண்றாங்க? டிரைவருங்க. டிரைவர் சாதின்னு எழுதலாமா? இப்படித்தான் தவறாக புரிந்து கொண்டார்கள். இப்படித்தான்.
தவறா போ வந்துருச்சுங்க.
ஆமா. அப்புறம் கண்டக்டர் கண்டக்டர் புள்ளைய டைரக்டர் க டிரைவர் க கட்டின இறந்து போயிருமா? இல்லை குழந்தை வைக்காம போயிருவாங்க? எப்படி பாருங்க. ம் எல்லாம் தப்பு தப்பா தப்பு தப்பா சொல்லி கொடுத்து இனப்பெருக்கத்தையே கேவலப்படுத்தி அந்த மனநிலையில வந்து அறிவு நிலையில சிந்தி கூடாம அறிவியல் அறிவியல் ரீதியாக ஆணும் பெண்ணும் சேர்ந்து இனப்பெருக்கம் பண்ண அதை இயற்கை நோக்கம். ஆனால் மனதில் குழப்பத்தை உண்டாக்கி அவனை சேரக்கூடாது.
ம்.
இவன் இங்கே மனம் ஒத்ததான் திருமணம். அந்த மனமொத்த திருமணம்னா அவங்க அந்த உறுதியா நிக்கணும், ஏமாத்துற வேலை இருக்கப்படாது. இது பெரும்பாலும் ஏமாத்துற திருமணமா மாறினாலும் மக்களுக்கு நம்பிக்கை இல்லாம போகுது. ஏமாத்துற திருமணம் மாறுது, நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் ஏமாற்ற திருமணம் மாறுது, இந்த அவசர காதலும் ஏமாற்ற திருமணம் மாறுது.
ஆமாங்க.
அப்ப உறுதியா எங்க நிக்கணும்னா கொள்கையில உறுதியா நிக்கணும். என்னது?
கொள்கையில உறுதியா நிக்கணும்.
எதற்கு ஒன்னா சேர்ந்தோம் அப்படிங்கிற கொள்கையே இல்லாம, எதற்கு ஒன்னாக சேர வேண்டுங்கிற கொள்கையே இல்லையே.
இல்லைங்க, இல்லைங்க.
இரண்டு பேரும் சேர்ந்து இனப்பெருக்கம் செய்ய போறோம், அவ்வளவுதான். அதான் சொன்ன அன்னைக்கு ஒரு நேற்று கேள்வி கேட்டல, இயற்கை நோக்கம் என்ன? ஒரே ஒரு இனப்பெருக்கம் தான்.
சரிங்க.
அதனால அதனால எழுபது வயசு கிழவனு பள்ளி இடிக்கிறான். நாற்பது வயசு வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா நாற்பது வயசு ஐம்பது வயசு கல்யாணம் பண்ணிக்க.
அதுதாங்க.
அவனுக்கு பாருங்க, ஆளுக்கு எழுபது வயசு இருக்கான், புள்ள முப்பது வயசு இருக்கான், புள்ள முப்பது வயசு இருக்கு, அவனுக்கு எழுபது. தப்பு தப்பா தப்பு தப்பா இருக்கும். எல்லாம் இந்த பணத்தை வைத்துக் கொண்டு பண்ணக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சம்பந்தமே இருக்காது அவனுக்கெல்லாம். அதனால அதெல்லாம் ஒழுக்கம். அப்பதான் ஒரு ஒழுக்கமான ஒரு வடிவத்தை உண்டாக்க முடியும். எப்படி வேணா இருக்கணும்னா நம்ம ஒரு சிஸ்டமே இருக்காது. அப்ப ஒரு சிஸ்டம்னா என்ன அர்த்தம்? ஒரு ஒழுக்க முறை. அதுதான் வரைவுன்னு எழுதுனா இந்த வரைவு இருக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில ஒரு வரைவு இருக்க வேண்டும். அது நமக்கு நாமே நமக்கு நாமே வரைவை உண்டாக்கிட்டால் அதுதான் சுதந்திரம்.
சரிங்க.
அடுத்த நம்மளை கட்டுப்படுத்தினா அது சுதந்திரம் கிடையாது. நமக்கு நாமே ஒரு வரைவை உண்டாக்கி கொள்ள வேண்டும்.
சரி.
அது அதுக்கு பேரு சுய ஒழுக்கம்னு பேரு. அந்த சுய ஒழுக்கத்தில் தான் நியமம் வருகிறது. அந்த நியமத்தில் தான் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த வருகிறது. இப்படியே போக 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 நீங்க மேல்நிலைக்கு போயிடலாம். இதுதான் இந்த மரணம். இதை நோக்கி போகின்ற பொழுது மரணத்தை வேறறுத்து மரணத்தை நம் கையில் வைத்துக் கொள்ளலாம். மரணம் என்பது ஒரு முழுமை என்றுதான் அர்த்தம். அதான் இந்த அப்ப இந்த இப்ப இப்ப நோயிலிருந்து விடுதலை அடைந்துட்டாவே நீங்க அடிப்படையே மேல போயிட்டு நடத்தீங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க ஐயா. படி தொட்டாச்சுங்க.
படி தொட்டாச்சு இல்லையே பாரு,
முதல் படி தொட்டாச்சுங்க. இன்னும் அப்படியே போயிரலாங்க. படிப்படியா வந்துரலாங்க.
இப்படியே போயிட்டே பாருங்க. யார் வந்தாலும் நல்லா இருக்கிறாங்களே. ராஜீவ் காந்தி பயந்துட்டு வந்து இப்ப தைரியமா பேசுறாரு. ம் அவருக்கு அவருக்கு வந்த பயம் வந்து பயங்கர பயம்.
ஆமாங்க.
சதை அழுகி போச்சுன்ட்டான், நரம்பு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்ட்டான். ம் சதை அழுகி போச்சு, நரம்பு வித்து போச்சு.
அவ்வளவுதான். அ- அதேன்னா உணவு பழக்கத்தில் இருந்து கொண்டிருந்தால் ஆசிட் ஊத்திட்டே இருந்தா என்ன ஆகும்? வேர் அழுகி போகுது இல்லையா? ஒரு செடியில ஆசிட் ஊத்திட்டே இருந்தா வேர் அழுகிட்டே இருக்கும், அவ்வளவுதான்.
ஆமாங்க.
அப்ப நீங்க ஆசிட் போட்டே இருக்கிறீங்க. அவன் சொல்ற எல்லா உணவுகளுமே கார்போஹைட்ரேட், நாம சொல்ற எல்லா உணவுமே நைட்ரிக் ஆக்சைடு.
சரி.
கார்போ கார்பன் டயா இப்படி சொன்னா புரியும். கார்பன் டை ஆக்சைடு அதுவும் ஒரு வகையான திடப்பொருள் தான். இது நைட்ரிக் ஆக்சைடு. கார்பன் டை ஆக்சைடுக்கும் நைட்ரிக் ஆக்சைடுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. நைட்ரிக் ஆக்சைடு உயிரை மேன்மைப்படுத்தும், கார்பன் டை ஆக்சைடை மனிதனை மரணத்தில் கொண்டு தள்ளும். அதுதான் உலகத்தில் அத்தனை பேரும் சொல்றது. தீபாவளி பலகாரத்துல இருந்து ஆஹ், ஆடி நோம்பி பலகாரத்துல இருந்து அமெரிக்கால விற்கிற ஐஸ்கிரீம் வரைக்கும் எல்லாமே கார்பன் டை ஆக்சைடை உற்பத்தி செய்கின்ற உணவுகள் தான். ஆகையினாலதான் இந்த நைட்ரிக் ஆக்சைடு உணவுப் பொருளை எவனும் ஏற்றுக்கொள்றதில்லை. ஏன்னா அதுல சுவை கிடையாது. ஆஹ் ரொம்ப நேரம் போதை வராது, ரொம்ப நேரம் மந்தம் வராது, மந்தம் வராது. அது மற்றதெல்லாம் அடிச்சுட்டீங்கன்னா மந்தமா இருக்கும், ஆறு மணி நேரத்துக்கு மந்தமா இருக்கு. இது அப்படி இல்லையே. ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவுதான், ஒரு அரை மணி நேரம் ஒரு ஜம்முன்னு இருக்கும். அதுக்கப்புறம் சூழ்நிலைக்கு போயிருது, சுத்த நிலைக்கு அது போயிருது. சுத்த நிலையில் இருக்கிறது இவனுக்கு இந்த சுத்த நிலையில் இருக்கிறது ஆரோக்கியம்னு புரியாதனாலதான் இவன் மாட்டிக்கிட்டாங்க. அசுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அசுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் அஹ், வலி வந்துச்சுன்னா ஐயோ ஏன் கத்துறது, நீ அசுத்தம் பண்ணனாலதான் அழுக்கு வருதுன்னு இவனுக்கு தெரியறது இல்லை. அந்த சு- தூய்மையை ஏற்றுக்கொள்றது இல்லை.
சரி.
தூய்மையை
ஏத்துக்கிற மனசே வரமாட்டேங்குதுங்க.
ஆஹ் அதுதான் வரல. அப்ப தூய்மையை ஏற்றுக்கொள்ளுகின்ற காலம் வருகின்ற பொழுதுதான் நாம் இன்பத்தை நோக்கி போக முடியும். மறுபடியும் அப்ப அப்ப- அப்புறம் மீண்டும் பேசுவோம். நன்றி.